ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते।
पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते।
ॐ शान्ति शान्ति शान्तिः।
எல்லோருக்கும் நமஸ்காரம். Abhinavabharatham அப்படின்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வேத சாகித்யத்தில் ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தினுடைய பொருளை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தரை சந்திக்க போயிருந்தேன். அவர் சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் கிடையாது, ஆனால் இந்துத்துவத்தின் மீது மிகவும் பக்தி கொண்டவர். அப்படியே Sanskrit அறிவும் அவருக்கு உண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போது டிவியில் ஒரு விளம்பரம், அது வந்து ஒரு எண்ணெய் நிறுவனத்தின் விளம்பரம், தீப விளக்கு ஏற்றுறதுக்காக எண்ணெய். அதில் வந்து பேக்ரவுண்டு பின்னணி இசையாக ஒரு வேத மந்திரம் ஓடிட்டு இருந்தது. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணா பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே அப்படின்னு. அந்த சமயத்தில் நண்பருடைய மனைவி எங்கள் ரெண்டு பேருக்கும் காஃபி டம்ளர் கொண்டு வந்து வச்சாங்க. இப்போது அது நண்பர் இந்த வேத மந்திரத்தை கேட்டுட்டே இருந்தவர் ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் போய் அதுக்கப்புறம் என்கிட்ட திரும்பி கேட்டார், எப்படி இது சாத்தியமாகும்? இந்த வேத மந்திரத்தில் பூர்ண மதஹா, அந்த காஃபி டம்ளர் அவர் காமிச்சு சொல்கிறார், பூர்ண மதஹா இது முழுமையாக இருக்குது, பூர்ண விதஹா இதுவும் முழுமையாக இருக்குது, பூர்ணாத் பூர்ண முதச்சதே இந்த முழுமையான ஒன்றுலேருந்து இந்த முழுமையான ஒன்று வந்திருக்கு, பூர்ணஸ்ய இந்த முழுமையான ஒன்றுலேருந்து பூர்ண மாதாய முழுசையும் எடுத்ததுக்கு அப்புறமும் பூர்ணமேவா வசிஷ்யதே முழுசும் இருக்கு, எப்படி அது சாத்தியம் அப்படின்னு கேட்குறார். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ இந்த ரெண்டு கப்புலையும் ஜலம் இருக்கு. இதை இந்த கப்பில் இருக்கிற ஜலம் தான் இந்த கப்புக்கு வந்திருக்குன்னா இப்போ இந்த கப்பில் இருக்கிற ஜலம் காலியாக தானே இருக்கணும். அப்போ எப்படி இதில் இருக்கு? அப்போ இந்த கப்புலேருந்து இந்த கப்புக்கு எடுத்திருந்தா இந்த கப்பு காலியாக இருக்கணும். ஆனால் வேத மந்திரம் என்ன சொல்றதுன்னா, இதில் இருக்கிற ஜலம் இதில் வந்ததுக்கு அப்புறமும் இதுவும் முழுசாக இருக்கு, இதுவும் முழுசாக இருக்கு அப்படின்றது வேத மந்திரம். அப்போ இது வந்து ப்ராக்டிக்கலாக தப்பு தானே, இது எப்படி இதை ஒத்துக்க முடியும் அப்படின்னு அவர்.
அவர் சொல்றதுல நியாயம் தானே. ஆனால் இதுக்கு வேறு ஒரு விதத்திலையும் நம்ம அர்த்தம் கல்பிக்கலாம். இப்போ பொதுவாக என்ன ஆகிறதுன்னா, இந்த வேத மந்திரங்களுக்கு அர்த்தத்தை சொல்லும்போது ஏதோ ஒரு சாதாரணமாக யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு 4 கமெண்ட்ரி படித்து அதுக்கப்புறம் அவர் ஏதோ ஒன்று எழுதியிருப்பார், அதுதான் உண்மையான விளக்கமோ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் எடுத்துட்டுறோம். அது ரொம்ப தப்பு. குருமுகம் அதீத்திய, குருவினிடத்துல போய் நம்ம இருந்து கத்துண்டு வர்றது தான் vedham. அதனுடைய அர்த்தம் என்ன, வேதத்துக்கு ஷடங்கங்கள் இருக்கு, அந்த அங்கங்கள் மூலமாக வேதத்துக்கு அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரணும். இதுக்கு இன்னொரு விதத்துல நான் விளக்கம் சொல்லலாம். அப்போ அந்த நண்பரை கூட்டிக்கிட்டு அவருடைய வீட்டில் இருந்த பூஜை அறைக்கு போனேன். அங்கே ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த விளக்கை எடுத்து இன்னொரு விளக்கை நான் பற்ற வச்சேன். பற்ற வச்சுட்டு நண்பர்கிட்ட சொன்னேன், பூர்ணமதஹா பூர்ணமிதஹா பூர்ணாத் பூர்ணமுதட்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா அவசிஷ்யதே அப்படின்னு. நண்பர் உடனே சட்டுன்னு புரிஞ்சுட்டார். ஆமா ஆமா, நீங்க சொன்னது சரிதான். வேத மந்திரங்களுக்கு அர்த்தத்தை நம்ம ஏதோ ஒரு விதத்துல மட்டும் பார்க்கக்கூடாது, அதுக்கான பல காரணிகளை எடுத்துட்டு தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு. அதாவது இப்போ இந்த நெருப்பு இருக்கு இல்லையா, ஜோதி இருக்கு இல்லையா, இந்த தீபத்துல இது முழுசா இருக்கு. இந்த முழுசா இருக்கிறதுலேருந்து இந்த ஒரு விளக்கை நான் ஏத்தினேன். இப்போ இதுவும் முழுசாச்சு. இப்போ முழுசா இருக்கிற ஒண்ணுலேருந்து முழுசா இருக்கிற ஒண்ணு வந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் அது முழுசா இருந்தாலும் கூட அதுலேருந்து நம்ம முழுசா எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன் நான் இதில். ஆனாலும் கூட இதில் அப்படியே முழுமையானது இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுதான் ஞானமும் கூட. நம்ம வெளிச்சத்தை, அதாவது ஒளியை ஞானத்துக்கு ஒரு உவமையா சொல்லுவோம். நம்ம ஞானமானதும் அப்படித்தான். நம்ம கிட்ட இருக்கிற அறிவை நம்ம ஒருத்தர்கிட்ட பகிர்ந்துட்டோம்னா அது ஒன்றும் முழுமையா இருக்கிறது கம்மி ஆயிடாது, அது முழுமையாகத்தான் இருக்கும். அவர்களிடத்திலும் அது முழுமையாகத்தான் போய் சேரும். அப்போ அப்படிப்பட்டது தான் இந்த Vedha Sahityam அப்படின்றது. அதனால வேத மந்திரங்களை சரியான முறையில நம்ம புரிஞ்சுக்குவோம் அப்படின்னு எல்லோரையும் பிரார்த்திக்கிறேன். தன்யவாதா. நமோ நமஹ.